Hi friends, welcome to A two K lifestyles. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள்தான் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா இட்லி மிளகாய் பொடி தான் பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குன்னா இருந்தாலும் இதை நான் வந்து என்னோடய இதில் நான் வந்து எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு கடாயில் நான் வந்து கால் படி உளுந்து எடுத்திருக்கேன். உருட்டு உளுந்து, வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். கால்படி அப்படின்னா ஐநூறு ஐநூறு கிராம் எடுத்திருக்கேன். அது நல்லா கடாயில் போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். இல்லைன்னா பச்சை வாசனை அடிக்கும். இந்த மாதிரி பாருங்கள், செவக்க வறுத்து எடுத்தாச்சு. நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கிட்டு அடுத்து வந்து உளுந்து எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதில் கால் பங்கு கடலைப்பருப்பு, உளுந்தில் கால் பங்கு கடலைப்பருப்பு, அதையும் நல்லா கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். செவக்க வறுத்து எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊற்றாமையே நம்ம எல்லாத்தையும் தனித்தனியாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா லைட்டாக எண்ணெய் ஊற்றி எல்லாத்தையும் ஒன்றா ஆட் பண்ணி ஒரு ஒரு ரெண்டு கிண்டு கிண்டினா போதும். ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊற்றாம தான் வறுக்கணும். இதுவும் நல்லா செவந்து வந்துருச்சு கடலப்பருப்பும். இப்போ ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கணும். கொஞ்சம் நேரம்தான் ஆகும், ஆனாலும் நம்ம லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சு வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறு நல்லா செவக்க வறுத்தாச்சு. இதுக்கு மேலே வறுத்தோன்னா கருகிரும். அதுக்கடுத்து வெள்ளை எள், வெள்ளை எள் இல்லைன்னா கருப்பு எள் கூட சேர்த்துக்கலாம். எந்த எள் வேணாலும் சேர்த்துக்கலாம். அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதையும் நல்லா ஒரு அந்த வெடிக்கும் வெள்ளை வந்து வறுக்கும்போது அது வறுபட்டுருச்சுங்கிறதுக்கு அந்த வெடிப்பு தான் வெடிக்கும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். இந்த எள் வறுக்கும்போது நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். கொஞ்சம் இல்லை, நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, கடலெண்ணெய் தான், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போட்டால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டி பெருங்காயம் தான் நான் போடுவேன். அது ஒரு ரெண்டு மூணு துண்டு கட்டி பெருங்காயம். லைட்டாக எண்ணெய் சூடான பின்னாடி கட்டி பெருங்காயத்தை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம்.
லைட்டாக போய் வறுத்து விட்டால் போதும், அந்த வாசனை வரும் வறுத்தோன்னா. அதை வறுத்து எடுத்துட்டு அதுலேயே வந்துட்டு அந்த எண்ணெயிலேயே, அதுலேயே கொஞ்சம் எண்ணெய் இருக்கும், அந்த எண்ணெயிலேயே வரமிளகா, நம்ம காரத்துக்கு தேவையான வரமிளகா போட்டு நான் ஒரு இருபது மிளகா போட்டிருக்கேன். அதையும் அப்படியே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கறி போய்டும். அப்புறம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு இருபது மிளகா அதையும் வறுத்து எடுத்துட்டு அடுத்து கருவேப்பிலை ரெண்டு கைப்பிடி போட்டிருக்கேன் நான். நல்லா நிறையவே போட்டிருக்கேன். நான் வந்து எப்போவுமே கருவேப்பிலை மட்டும் இட்லி பொடிக்கு நிறைய சேர்ப்போம். அந்த எல்லோரும் இட்லி பொடி வந்து ரெட் கலரில் இருக்கும், இல்லைன்னா லைட் எல்லோவில் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் நான் அரைக்கிற இட்லி பொடியில் மட்டும் க்ரீனாக தான் இருக்கும், லைட் க்ரீனாக இருக்கும். ஏன்னா இட் அதை வந்து நிறைய கருவேப்பிலை சேர்ப்பேன். ஏன்னா கருவேப்பிலை சேர்க்குற அளவுக்கு தான் நல்லாயிருக்கும். அதோடு நம்மளுக்கு கருவேப்பிலை ரொம்ப நல்லதுங்கிறனால முடி கொட்டுறதுக்கு உடம்புக்கெல்லாம் ரொம்ப ஹெல்த்திங்கிறதுனால அது கொஞ்சம் கூடவே போடுவேன். நல்லா இந்த மாதிரி கையில் அப்படியே அமுக்குனா நொறுங்குற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். அதுக்கடுத்து ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அதையும் நல்லா வறுத்து அது கூட ஆட் பண்ணிக்கணும். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. நல்லா படபடன்னு வெடிக்கும் அந்த மிளகு. அது வரைக்கும் நல்லா வறுத்து அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சது எல்லாத்தையும் எல்லாம் ஒன்றா சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு ரெண்டு கிண்டு கிண்டி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா பொடியை அரைச்சிக்கலாம். இதுதான் என்னோடய ஸ்டைலில் நான் பண்ணுற இட்லி மிளகா பொடி. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி எடுத்தாச்சு பார்த்திங்களா, லைட் க்ரீனில் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.